الرحمن الرحيم. ربي زدني علما، ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அரபு மொழி உண்மையிலுமே உலகில் மிக பிரசித்தமான மொழி. அரபு மொழி என்பது வெறும் ஒரு மொழி அல்ல, வெறும் ஒரு சொற் தொடரும் அல்ல. இந்த மொழி அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு தன்னுடைய வார்த்தைகளை பிரயோகிப்பதற்காக அல்லது கற்றுக் கொடுப்பதற்காக பயன்படுத்திய ஒரு ஊடகம் என்று சொல்ல வேண்டும். அவ்வாறான ஒரு மொழிதான் அரபு மொழி. உலகில் மிக பழமை வாய்ந்த ஒரு மொழியாக இந்த அரபு மொழி காணப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடம் இரண்டாயிரம் வருடங்கள் வரையான வரலாறு இந்த அரபு மொழிக்கு காணப்படுகிறது. கிறிஸ்துக்கு பின் நாலாம் நூற்றாண்டு தொடக்கம் ஆறாம் நூற்றாண்டு வரை இந்த அரபு மொழி ஆரம்பமாக கருதப்பட்டது. ஆனாலும் கிறிஸ்துக்கு பின் ஏழாம் நூற்றாண்டில் அல் குர்ஆன் அருளப்பட்டதற்கு பின்னால் தான் இந்த அரபு மொழியின் இலக்கியம், இலக்கிய நயம் இந்த உலகில் மேலோங்க துவங்கியது. இஸ்லாமிய கலாச்சாரம், பண்பாடு, அறிவியல், வரலாறு அனைத்தும் அரபு மொழியுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனால் எங்களுடைய மிக தலையாய ஒரு கடமைதான் தொழுகை. தொழுகையினுடைய தக்பீர் முதல் சலாம் வரை எங்களுடைய அரபு மொழியை தவிர வேறு ஏதாவது ஒரு மொழியில் ஒரு எழுத்து கூட எங்களுடைய நாவால் உச்சரிக்கப்படுமானால் எங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பது உலமாக்களின் கருத்து. ஆகவே அரபு மொழி அந்த அளவுக்கு முக்கியம். நாங்கள் தொழுகையை தொழுகின்றோம். தொழுகையில் பலவிதமான சூறாக்களையும் அதே போல துஆ பிரார்த்தனைகளையும் நாங்கள் செய்கின்றோம். பலவிதமான அவுராதுகளை ஓதுகின்றோம். ஆனால் எந்த ஒரு அவுராதுக்கும் உரிய அர்த்தம் எங்களுக்கு விளங்காமல் நாங்கள் தொழுகையை தொழுவதால் தொழுகையின் உயிரோட்டம் இல்லாமல் போகின்றது. சும்மா யோசிச்சு பார்ப்போம், யோசிச்சு பாருங்கள். சூரத்து ஃபாத்திஹா ஒரு நாளைக்கு பதினேழு தடவை ஓதுவது கட்டாய கடமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும். அவ்வாறு பதினேழு தடவை ஓத வேண்டிய சூரத்து ஃபாத்திஹாவின் அர்த்தம் எங்களுக்கு தெரியுமா? அதே போல தொழுகையில் ஓதும் ஒவ்வொரு அவுராதின் அர்த்தமும் எங்களுக்கு தெரியுமா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தொழுகையை தொழுகின்றோம், என்ன நாங்கள் கலந்துரையாடி கொண்டு வந்த பொழுதும் சொன்னோம், தொழுகையில் பலர்கள் பல விடயங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொழுகை என்பது இறைவனுடைய இறைவனுடன் உரையாடும் இடம். ஏன் இதற்கு காரணம் அரபு மொழியின் அர்த்தம் எங்களுக்கு புரியாமல் இருப்பதுதான். அரபு மொழியை வெறும் வாசிக்கின்றோம், பாடம் மரணம் செய்கின்றோம், ஆனால் அதன் அர்த்தம் இன்னும் நாங்கள் விளங்க விளங்குவதற்கு முற்படவில்லை. எனவே நாங்கள் அரபு மொழியின் அர்த்தத்தை விளங்க வேண்டும். அரபு எழுத்தில் ஒரு எழுத்தில் அர்த்தம் காணப்படுகிறது, ஒரு சொல்லில் அதே போல பண்பா சொல் சொல்லில் ஆழம் காணப்படுகிறது, ஒரு வசனத்தில் ஒரு பாடம் சொல்லித் தரப்படுகிறது. உதாரணமாக சொல்ல போனால் சூரா நூன் என்ற சூறாவில் நூன் என்ற அந்த ஒரு அழுத்து எழுத்துக்கு மாத்திரம் அர்த்தம் காணப்படுகிறது. அந்த அர்த்தத்தை கூட உலகில் உள்ள யாராலும் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆழமான அர்த்தமாக காணப்படுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு எழுத்துக்கும் அரபு சொற்களில், அரபு எழுத்துக்களில் அர்த்தம் காணப்படுகிறது. இதுதான் அரபு மொழி. இந்த அரபு மொழியில் தான் அல்லாஹுடைய கலாம் திருக்குர்ஆன் அருளப்பட்டுள்ளது. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த அரபு மொழி சுவர்க்கத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய மொழி, சுவர்க்க மொழி, சுவனத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய மொழிதான் இந்த மொழி. சுவர்க்கத்தில் ஒவ்வொரு நபரும் பேசக்கூடியது. இன்றைய வாழ்க்கை முடிவடைந்ததற்கு பின்னால் எமக்கு ஒரு முடிவு இருக்கிறது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த முடிவில் அனைவரும் அல்லாஹ் தஆலா சுவர்க்கவாசிகளாக ஆக்க வேண்டும். அந்த சுவர்க்கத்தில் பேசப்படுகின்ற ஒரு மொழி அரபு மொழி. இஸ்லாத்தை விளங்க வேண்டுமாயின் அரபு மொழி கட்டாயம் வேண்டும். ஏனென்றால் இஸ்லாமிய மூலாதாரங்களாகிய அல் குர்ஆன், அல் ஹதீஸ் இரண்டுமே காணப்படுவது அரபு மொழியில் தான். அதே போல உலகளாவிய ரீதியில் இன்று எடுத்துக்கொண்டால் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தேசிய மொழியாக பிரதி பிரகடனப்படுத்தப்பட்ட மொழி அரபு மொழி. ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கீகரிக்கப்பட்ட ஆறு மொழிகளில் ஒரு மொழியாக அரபு மொழி காணப்படுகிறது. எனவே எம்முடைய மார்க்கத்தை நாம் திறம்பட வழங்குவதற்காக, திறம்பட செயல்படுத்துவதற்காக அரபு மொழியை கற்போம், அதன்படி நாம் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.